இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் தயவு செய்து Kalki மூவியை பார்த்துவிட்டு வாருங்கள். இல்லை இல்லை நான் ஹெச்டி பிரிண்ட் வரும் வரை காத்திருக்கிறேன் என்றால் உங்கள் விருப்பம். ரைட், யார் இந்த Kamal Haasan? Kamal Haasan செஞ்ச சுப்ரீம் YASKIN அப்படின்ற ரோல் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி தான் Kalki மூவி பார்த்த எல்லாருக்குமே வர ஒரு கேள்வியா இருக்கும். கரெக்டா? அண்ட் அது மட்டும் இல்லாம மகாபாரதத்துல இருந்து இன்ஸ்பயர் ஆன ஒரு கதை தான் Kalki two eight nine eight A D அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனை பேத்துக்கு மகாபாரதம் தெரியும் அப்படின்றது தான்.
எனக்கு கூட தெரியாது.
நான் விசாரிச்ச வரைக்கும் ஹிந்துக்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு கதை மகாபாரதம். ஆனா இங்க ஒரு சோகமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு கதை தெரியாது. ஏன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள சிலருக்கும் கூட கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியாம இருக்கும். சில பேர்த்துக்கு சுத்தமாவே தெரியாம இருக்கும். ஏன்னா அஸ்வத்தாமான்றீங்க, அர்ஜுனருன்றீங்க, கர்ணருன்றீங்க, என்னதான்டா சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குழம்பி போயிருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப சிம்பிளா மகாபாரத ஸ்டோரிக்கும் Kalki மூவிக்கும் அதுல வர கேரக்டர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதுவும் இந்த ஒரே ஒரு வீடியோல. ஏன்னா நிறைய பேர் அஸ்வத்தாமாக்கு ஒரு வீடியோ, அர்ஜுனருக்கு ஒரு வீடியோ, கர்ணனுக்கு ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா குழம்பிடுவீங்க. நான் ஏ டு ஜெட் குழந்தைக்கு கூட புரியுற மாதிரி சொல்ல போறேன். யாராவது வீட்டுல குழந்தை வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஆன் பண்ணி விட்டு குழந்தைக்கு சாப்பாடு விட்ட ஆரம்பிங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆ வெயிட் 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 ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல துல்கர் சல்மான் வந்திருப்பாரு. ஆனா என்னடா சப்புன்னு முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். வந்தாரு, குழந்தை தூக்கி வளர்த்தினாரு, புடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். கரெக்டா? ஆனா இப்பதான் எனக்கே தெரியுது அந்த மனுஷனுக்கு எதுக்கு இந்த கேரக்டர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் அவரு. துல்கர் சல்மான் ஃபேன் யாராவது இருந்தீங்கன்னா முக்கியமா நீங்க பார்க்க மறந்துடாதீங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல பார்ப்போம். அண்ட் அதுக்கு முன்னாடி நான் அந்த LOKESH, இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி ஜென்யூனான கண்டென்ட் எல்லாமே உங்க மொபைல்ல வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், நான் ரொம்பவே சிம்பிளா மகாபாரத கதையை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆயிரக்கணக்கான எபிசோட் இருக்கிற மகாபாரதத்தை எக்ஸ்பிளைன் பண்றது ரொம்ப கஷ்டம் தான். ஆனா Kalki மூவிக்கும் மகாபாரதத்துக்கும் என்ன சம்பந்தம், என்ன கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் Kalki ன்ற கேரக்டர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். விஷ்ணுவோட பத்தாவது அவதாரம் தான் Kalki அப்படின்னு சொல்லி உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து கலியுக எண்ட்ல வந்து மறுபடியும் வந்து அவதரிப்பாரு அப்படின்னு சொல்லி மகாபாரத புக்ல எழுதியிருக்கும். இப்ப மகாபாரதம்னா என்ன, எப்ப அந்த போர் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சிம்பிளா பார்ப்போம். பாண்டவர்கள் கௌரவர்கள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல அஸ்தினாபுரம் அப்படின்ற ஒரு ராஜ்யத்தை பிடிக்கிறதுக்காக நடந்த சண்டை தான் மகாபாரதம் அப்படின்னு சொல்லி சிம்பிளா சொல்லலாம். பாண்டவர்கள் அப்படின்றது வேற யாரோ, கௌரவர்கள் அப்படின்றது வேற யாரோ கிடையாது. குரு அப்படின்ற ஒரு ராஜவம்சத்துக்கு கீழே தான் இந்த ரெண்டு வம்சமே வந்திருக்கு. அப்படி பார்த்தா எல்லாருமே ஒரே பரம்பரை கீழே தான் வருவாங்க. அதாவது பாண்டு அப்படின்ற ஒரு மன்னருக்கு கீழே வந்தவங்க எல்லாருமே பாண்டவர்கள், திருதராஷ்டிரன் அப்படின்ற ஒரு மன்னருக்கு கீழே வரவங்க எல்லாருமே கௌரவர்கள். சோ எப்படி பார்த்தாலுமே எல்லாருமே ஒரே வம்சம் தான். பாண்டவர்கள் கௌரவர்கள் அப்படின்ற தனித்தனி பேர்ல அஸ்தினாபுரம் அப்படின்ற ஒரு ஊருக்காக அடிச்சுக்கிறாங்க அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மகாபாரத போர் எப்ப நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்ப இருந்து டைம் டிராவல் பண்ணி ஐயாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி போனா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இந்த ஒரு போர் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எங்க அந்த போர் நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்தியால இருக்கிற ஹரியானா அப்படின்ற ஒரு மாநிலத்தில் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இதெல்லாம் உண்மையா நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது நம்புறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. ஆனா ஆர்கியாலஜிஸ்ட் டீம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சயின்டிபிக்லி ப்ரூவ் ஆன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு போர் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரைட், இந்த ஸ்டோரி பத்தி நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல அஞ்சு பேர்த்த பத்தி தெரிஞ்சுக்கணும். பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க பேரை, அஞ்சு பேரு. ஆனா ஆறாவது ஒருத்தர் இருக்கான், வருவான் அவன், அதை நம்ம லேட்டரா பார்ப்போம். இப்ப நம்ம அந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு போரை காட்டுவாங்க இல்லையா, amitabh bachan தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காட்டுவாங்க. அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமா அப்படின்னு சொல்லுவாங்க. யார் இந்த அஸ்வத்தாமா அப்படின்னு சொல்லி இவரோட ஸ்டோரி நம்ம பார்ப்போம். அஸ்வத்தாமா அப்படின்றவரு துரோணாச்சாரியாருடைய மகன். இந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, பட்டிருப்பீங்க. ரைட், துரோணாச்சாரியார் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மகாபாரத ஸ்டோரியில ஒரு கிரேட் டீச்சர் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டு குடும்பங்கள், பாண்டவர்கள் கௌரவர்கள். இந்த ரெண்டு குடும்பத்துக்குமே போர்க்கலையை டீச் பண்ணது இவர் தான். அந்த அர்ஜுனர் கேரக்டர் பார்த்திருப்பீங்களே, விஜய் தேவரகொண்டா பண்ணியிருப்பாரு. அந்த அர்ஜுனர் கேரக்டருக்கும் போர்க்கலை சொல்லி கொடுத்தது இந்த துரோணாச்சாரியார் தான். ரைட், இப்ப அஸ்வத்தாமா கிட்ட வருவோம். அஸ்வத்தாமா அப்படின்ற பேர் எதுக்காக வச்சாங்க? ஏன்னா நான் இந்து சைட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே என்னடா அது அப்படின்னு சொல்லி தோணிருக்கும் கண்டிப்பா. ஏன் இந்துக்களுக்கு கூட சில பேருக்கு புரிஞ்சிருக்காது. அஸ்வத்தாமா அப்படின்றது வந்து ஒரு குதிரையோட பேர். அண்ட் அது மட்டும் இல்லாம அவருடைய நெத்தியில ஒரு ஜெம்மு மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, விஷனுக்கு இருக்கிற மாதிரி. எப்படி இது வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வியும் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. துரோணாச்சாரியாரோட பையனா தான் அஸ்வத்தாமா பிறந்தாரு. துரோணாச்சாரியாருக்கு ரொம்ப நாளாவே குழந்தை இல்லை. அதனால சிவனை பார்த்து தவம் பண்ணி சிவனோட அனுகிரகத்தால துரோணாச்சாரியாருக்கு கிடைச்ச பையன் தான் அந்த அஸ்வத்தாமா. அண்ட் அஸ்வத்தாமா பிறக்கும் போது ஒரு குழந்தை மாதிரி அழுகாம ஒரு குதிரை மாதிரி அழுதாராம். சோ அதனால தான் அவருடைய பேர் அஸ்வத்தாமா அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அண்ட் நெத்தியில அவருக்கு ஒரு ஜெம்மு மாதிரி இருக்கு இல்லையா, அதோட ஜெம்மோட ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சிவபெருமானால கொடுக்கப்பட்ட ஒரு பையன் தான் அஸ்வத்தாமா. அதனால சிவபெருமானோட இன்னொரு அவதாரமாவே அஸ்வத்தாமாவை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் அந்த நெத்தியில கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லுக்கு என்ன பவர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க என்னதான் மந்திர தந்திரம் செஞ்சு அவரை கவுத்தரலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் முடியாது. அண்ட் எல்லா பொருளையும் அவருக்கு வெற்றி தான். எந்த ஒரு நோய் நொடியுமே வராது. அண்ட் முக்கியமா அவருக்கு ஹீலிங் ஃபேக்டர் நிறையவே இருக்கும். ஒரு காயம் ஆயிடுச்சுன்னா அவருக்கு டக்குன்னு குணமாயிரும். அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் தான் இந்த அஸ்வத்தாமா. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனுஷன் வந்து ரொம்பவே கோபக்காரரு, அவசரம் கொடுக்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். எதையுமே யோசிக்க மாட்டாரு, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிருவாரு. சரி தப்பு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் அஸ்வத்தாமா. அண்ட் அது மட்டும் இல்லாம எப்ப என்ன செய்யறோம்னு தெரியாத ஆள்கிட்ட இந்த உலகத்திலே பவர்ஃபுல்லான ஒரு வெப்பனை கொடுத்தா என்ன ஆகும்? அதுதான் மகாபாரத போர்ல ஒரு முக்கியமான சம்பவமாச்சு. அதாவது இந்த சினிமாவோட ஸ்டார்டிங்லயே அம்பு மாதிரி ஒண்ணு வச்சு வானத்தை நோக்கி விடுவார் இல்லையா, அது கூட ஒரு கர்ப்பிணி பெண்ணை போய் தாக்குமே, அதுதான். அந்த அம்போடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மாஸ்திரா அப்படின்ற அந்த அம்போட பவர் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்திலே ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன், ஒரு நியூக்ளியர் பாம்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒட்டுமொத்த உலகத்திலேயே இந்த வெப்பன் யார் யார் கையில இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒன்னு துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமாவோட அப்பா. ரெண்டாவது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அர்ஜுனன். நம்ம இந்த சினிமால பார்த்தா விஜய் தேவரகொண்டா தான். அவர் கூட அந்த அம்பை எடுத்து விடுற மாதிரி நம்ம பார்த்திருப்போம். அர்ஜுனனுக்கு எதுக்கு இது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அர்ஜுனன் வந்து ரொம்பவே டிசிப்ளினான ஒரு ஆள். எப்ப எங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தெரிஞ்ச ஒரு ஆள். அதனாலதான் இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பனை அர்ஜுனரோட கையில கொடுத்திருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி துரோணாச்சாரியருக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லாம தவம் பண்ணி கிடைச்ச ஒரு பையன் தான் அஸ்வத்தாமா அப்படின்னு சொல்லியிருப்பேன். தன்னோட பையன் மேல ரொம்பவே ஆசை வச்சிருக்க ஒரு ஆள் தான் துரோணாச்சாரியார். அதனாலதான் அந்த பிரம்மாஸ்திரத்தை யோசிக்காம அஸ்வத்தாமா கையில கொடுத்திருக்காரு. அந்த பவர்ஃபுல்லான வெப்பனை கொடுத்தது பிரச்சனை இல்லை, ஆனா அதை எங்க எப்ப யூஸ் பண்ணணும்னு தெரியாத ஒரு ஆள் கிட்ட கொடுத்தது தான் தப்பு. அந்த ஒரு வெப்பன் தான் மூவியோட ஸ்டார்டிங் சீன்ல புத்ரா அப்படின்ற ஒரு கர்ப்பிணி பெண் மேல அவர் யூஸ் பண்ணியிருப்பாரு. அதனாலதான் கிருஷ்ணர் வந்து அந்த கல்லை புடுங்கிட்டு அவருக்கு ஒரு சாபம் கொடுத்திருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம கிருஷ்ணர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கலியுகம் வந்து வரப்போது, கலி வந்து பிறக்க போறான், நீ ஒரு குழந்தைய அழிச்சனால இன்னொரு குழந்தைய நீ பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் விட்டு அந்த கல்லையும் புடுங்கியிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம கிருஷ்ணர் தான் உன் காயங்கள் ஆறாம நீ சாகாமையா இருப்ப அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் ஆறாயிரம் வருஷம் கழிச்சு Kalki சினிமா இப்ப இருந்து ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற கதை மாதிரி தானே காட்டுறாங்க. அப்படி பார்த்தா ஆறாயிரம் வருஷம் கழிச்சு அஸ்வத்தாமா தீபிகா படுகோனையும் அவங்க வயிற்றுல வளர்ற Kalki அப்படின்ற அவதாரத்தையும் பாதுகாக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரைட், இப்ப அஸ்வத்தாமாவோட ஸ்டோரி ஏ டு ஜெட் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பாண்டவர்களை பத்தி பார்ப்போம். பாண்டவர்கள் வந்து அஞ்சு பேர். யார் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இந்த அஞ்சு பேர் தான் பஞ்ச பாண்டவர்கள். நம்ம Kalki மூவில பார்த்த மாதிரி ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தான். யார் இந்த அர்ஜுனன் கேரக்டர் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் ரெட்டி கேரக்டர் செஞ்சார் இல்லையா, அவரே தான், விஜய் தேவரகொண்டா தான். அவர் தான் இந்த படத்துல அர்ஜுனரா வருவாரு. இந்த படத்துல அஸ்வத்தாமாவை கொல்றதுக்காக அர்ஜுனன் வந்து ஒரு அம்பை எறிவாரு. ஆனா அந்த அம்பையே தகர்க்கிற மாதிரி இன்னொரு அம்பு வரும். அண்ட் அது மட்டும் இல்லாம அஸ்வத்தாமா வந்து ஒரு சின்ன பையன் கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி காமிப்பாங்க. அப்ப அந்த பையன் கேட்பான், நீங்க தானே இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு அஸ்வத்தாமா, நான் இல்ல, இந்த உலகத்திலே என்னை விட பவர்ஃபுல்லான ஒரு ஆள் வில்லாதி வீரன் இருக்கான், அவன் தான் அர்ஜுனன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அங்கதான் விஜய் தேவரகொண்டாவை காட்டியிருப்பாங்க. ஓ அப்படியா, இந்த உலகத்திலே பவர்ஃபுல்லான ஆளு அர்ஜுனனா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கேட்டிருக்கும். ஆனா அஸ்வத்தாமா சொல்லுவாரு, அர்ஜுனன் இல்ல, அர்ஜுனனை விட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒருத்தர் இருக்கான், அவன் தான் என் நண்பன் கர்ணன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சினிமால யார் அந்த கர்ணன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி தெரிய தேவையில்ல, அவரே தான், Prabhas தான். அந்த பத்து நிமிஷம் சீக்வன்ஸ் வேற லெவல்ல இருந்திருக்கும். கர்ணன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர்னே சொல்லலாம். நீங்க கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு. அர்ஜுனரோட வில்ல வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா அந்த பாட்டுல எழுதுறாங்க அப்படின்னா எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ஆளா அர்ஜுனர் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை காட்டிலுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னா அது கர்ணன் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம சினிமால அஸ்வத்தாமாவை காப்பாத்துறதுக்காக தான் கர்ணன் வந்து அர்ஜுனனை பார்த்து வில்லு எறிவாரு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அதுதான் இல்ல. யதார்த்தத்துல அர்ஜுனனும் கர்ணனும் ஒண்ணு விட்ட அண்ணன் தம்பிங்க. அதே எப்படிடா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏன்னா அஞ்சு பாண்டவர்கள் பேர் சொல்லும் போது கர்ணன் அப்படின்ற பேரை மட்டும் நம்ம கேட்கவே இல்லை. அதாவது யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இந்த அஞ்சு பேர்ல கர்ணன் அப்படின்ற ஒரு பேர் மட்டும் வரலையே, அப்புறம் எப்படிடா இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்ற அப்படின்னு சொல்லி நீங்க என்னைய கேட்கலாம். அதாவது இதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாஷ்பேக் இருக்கு. அதாவது அர்ஜுனனோட அம்மா யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குந்தி தேவி. அவங்களுக்கு வந்து ஒரு வரம் கிடைக்குது, ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குந்தி தேவி எந்த தேவனை நினைச்சு ஒரு மந்திரம் ஜெபிக்கிறாங்களோ அந்த மந்திரத்தால அந்த தேவனோட பையனே இவங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு மந்திரம் தான் அது. நமக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்துக்களோட பிலீவ் சிஸ்டத்தை எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய தேவர்கள் இருப்பாங்க. சூரிய தேவன், இந்திர தேவன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிறைய தேவர்கள் இருப்பாங்க. இப்படித்தான் சூரிய தேவன் அண்ட் குந்தி தேவிக்கு மந்திரம் சொல்லி பிறந்த பையன் தான் கர்ணன். அதாவது சூரிய புத்திரன் கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் தான் கர்ணன். அப்ப அர்ஜுனன் பவர்ஃபுல்லான கேரக்டர் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குந்தி தேவிக்கு இந்திரனால மந்திரம் சொல்லி பிறந்த ஒரு பையன் தான் அர்ஜுனர். அர்ஜுனன் கேரக்டர் வேற யாரும் கிடையாது, விஜய் தேவரகொண்டா தான். அதாவது விஜய் தேவரகொண்டா பண்ண கேரக்டரும் Prabhas பண்ண கர்ணன் கேரக்டரும், கர்ணன் அர்ஜுனர் ரெண்டு பேருமே பேசிக்கலி ஒரு ஸ்டெப் பிரதர்ஸ். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே அம்மா தான். இப்போ ஒரு கேள்வி கேட்பீங்க, ரெண்டு பேருமே அண்ணன் தம்பின்னு சொல்றேன், அப்புறம் எதற்கு ரெண்டு பேருமே எதிர் எதிர் அணியில நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதாவது அர்ஜுனன் வந்து பாண்டவர்கள் சைட்லயும் கர்ணன் வந்து கௌரவர்கள் சைட்ல நின்று சண்டை போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. இப்ப இதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்கு. குந்தி தேவிக்கு சூரிய பகவானால ஒரு பையன் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா இல்லையா, அந்த பையனை அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, டீனேஜ்லயே அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, இருந்தாலும் கையில ஒரு குழந்தை மந்திரத்தால. இது வந்து யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த பொண்ணை தப்பா பேசுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடையில அந்த பையனை வச்சு நதியோட நதியா அமுச்சு விட்டுறாங்க. அந்த பையன் வேற யாரும் கிடையாது, குந்தி தேவியோட மூத்த பையனான கர்ணன். நதியில போய்கிட்டு இருந்த அந்த பையனை ஒரு அரண்மனை தேரோட்டி எடுத்து வளர்க்கிறாரு. அவங்க ரொம்பவே ஏழை. அவங்க தான் கர்ணனை சின்ன வயசுல இருந்தே வளர்த்துக்கிட்டு வராங்க. சோ அதனாலேயே கர்ணன் சின்ன வயசுல இருந்தே தேரோட்டியோட மகனா தான் வளர்ந்துகிட்டு இருக்காரு. டீனேஜ் ஏஜ்ல வரும்போது இவருக்கு வந்து போர் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசை வருது. அதனால நான் ஸ்டார்டிங்ல சொன்னிருந்தேன் பாத்தீங்கன்னா, துரோணாச்சாரியார் அஸ்வத்தாமாவோட அப்பா, அவர்கிட்ட போய் எனக்கு வந்து போர்க்கலைகள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்கிறாரு கர்ணன். ஆனா அஸ்வத்தாமா என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, நீ வந்து ஒரு சாதாரண தேரோட்டியோட பையன், உனக்கெல்லாம் போர்க்கலை சொல்லி தர முடியாது, நான் வந்து அரச குடும்பத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சோ இதனால முதல் முறையா கர்ணன் வந்து அவமானப்படுத்தி அனுப்பப்படுறாரு. எதுக்காக? தேரோட்டியோட மகன் அப்படின்றதுக்காக. இருந்தாலும் கர்ணனால அமைதியா இருக்க முடியல. அவர் வந்து துரோணாச்சாரியாருக்கே சொல்லி கொடுத்த டீச்சர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு வந்து போர்க்கலைகள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அந்த டீச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து அந்தணர்களுக்கு மட்டும்தான் போர்க்கலை சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்தணர்கள்னா ஐயர்வால்ஸ், அவங்களுக்கு மட்டும் தான் சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்லும் போது இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில ஒரு போய் சொல்றாரு, நான் வந்து அந்தணர் தான் அப்படின்னு சொல்லி அங்க அவர்கிட்டயே எல்லா கலையும் கத்துக்கிறாரு. கர்ணன் வந்து எல்லாத்துலயுமே தேர்ச்சி பெற்றுறாரு. எனக்கு தெரிஞ்சதெல்லாமே உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன், இதுக்கு மேல சொல்லி தரக்கு எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு எல்லாத்துலயுமே தேர்ச்சி பெற்றுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் குரு வந்து சிஷ்யனோட மடியில படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அதாவது கர்ணனோட மடியில ஒரு டீச்சர் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்ப கர்ணனை வந்து ஒரு வண்டு கடிக்குது, ஒரு தொடையில வந்து கடிக்குது. ஆனா கர்ணன் வந்து சத்தமே போடாம உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா குரு தூங்குறாரு அப்படின்றக்காக. ஆனா வண்டு வந்து இந்த தொடையில கடிச்சு அந்த தொடை வழியா வந்துருது. அவ்வளவு பெரிய காயத்தை ஏற்படுத்திடுது. ஆனாலும் கர்ணன் ஒரு பொட்டு கூட சத்தம் போடல. அதுக்கப்புறம் அந்த டீச்சர் எந்திரிச்சு பார்க்கும்போது ரத்தமா இருந்தனால, சத்தியமா சொல்ற, ஒரு அந்தணனா இருந்தா இந்த வலியை அவன் தாங்கியிருக்கவே மாட்டான், அப்ப நீ அந்தணனே கிடையாது, நீ ஏன் பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கர்ணன் சொல்றாரு. இருந்தாலும் கர்ணனுக்கு அந்த டீச்சர் நான் சொல்லி கொடுத்தது எல்லாமே உனக்கு ஒரு தேவன் வந்தா மறந்து போயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துறாரு. எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கர்ணன் வந்து ஒரு தேரோட்டியின் மகன் அப்படின்றனால. சரி அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ள வரும்போது எல்லா அரசர்களுமே தன்னோட பயிற்சியை முடிச்சுட்டு கோட்டைக்கு போயிட்டு இருக்காங்க. நான் சொன்ன இல்லையா, அந்த பஞ்ச பாண்டவர்கள், அர்ஜுனன், அது போக அந்த நாலு தம்பிங்க எல்லாருமே ட்ரைனிங் முடிச்சுட்டு வரும்போது ஒரு போட்டி வைக்கிறாங்க. அந்த போட்டியில வந்து அர்ஜுனனை யாருனாலையுமே அடிச்சுக்க முடியல. அப்ப கர்ணன் வந்து போய் கேட்கிறாரு, நான் இருக்கேன் உங்க கூட சண்டை போட அப்படின்னு சொல்லும் போது, இரு முதல்ல நீ யாரு, நீ வந்து ஒரு தேரோட்டியோட பையன், நீ வந்து எனக்கு ஈக்குவலா சண்டை போடலாமா அப்படின்னு சொல்லி அங்கேயும் அர்ஜுனனால ஒரு அவமானப்படுத்தப்படுறாரு கர்ணன். இத்தனை அவமானத்தையும் தாங்க முடியாம நின்றுட்டு இருந்த கர்ணன் தோள் மேல ஒரு கை வந்து விழுது. யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்பதான் புது கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுது, துரியோதிரன் அப்படின்னு சொல்லுவாங்க, கர்ணனோட நண்பன். இந்த துரியோதிரன் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவனை வந்து இதுக்கு மேல யாரும் கிண்டல் பண்ணக்கூடாது, என்னோட சொத்துல இவனுக்கு பாதி எழுதி தரேன், இவனும் இன்னையில இருந்து ஒரு அரசன் அப்படின்னு சொல்லி துரியோதரன் அறிவிக்கிறாரு. பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜவம்சம் நின்றுட்டு இருக்கும் போது இந்த சைடு ஒண்ணுமே இல்லாம நின்றுட்டு இருக்க கர்ணனுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு நல்ல மனுஷன் தான் துரியோதரன் அப்படின்னு சொல்லலாம். ரைட், ரொம்பவே அவமானங்களை பார்த்து வளர்ந்த ஒரு கேரக்டர் தான் கர்ணன்ற ஒரு கேரக்டர். வாழ்க்கையில அவனுக்கு எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாத மாதிரி அண்ணாதே நின்ன ஒரு கேரக்டர் தான் கர்ணன். இந்த துரியோதரன் அப்படின்னு சொல்லியிருந்த இல்லையா கர்ணனோட ஃப்ரெண்டு, இவர் வந்து ஒரு கௌரவர். பாண்டவர்கள் கௌரவர்கள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கிற ஒரு போர் தான் மகாபாரதம் அப்படின்னு சொல்லியிருந்த இல்லையா. சோ அப்படி பாத்தீங்கன்னா துரியோதரன் வந்து ஒரு கௌரவர். சோ இப்ப தெரியுதா எதுக்காக கர்ணனும் அர்ஜுனனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. தான் நண்பனுக்காக போர்க்களத்துல இறங்கின ஒரு ஆளு தான் கர்ணன். அதனாலதான் அவரு துரியோதர்கள் பக்கம் நின்று இருக்காரு. துரியோதரனோட படை தளபதி தான் அஸ்வத்தாமா, அதாவது amitabh bachan. சோ அதனாலதான் இந்த படத்துல என்னோட நண்பன் கர்ணன் அப்படின்னு சொல்லி அஸ்வத்தாமா சொல்லியிருப்பாரு. அஸ்வத்தாமாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து துரியோதரன், துரியோதரனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து கர்ணன். சோ எல்லாருமே ஒரே டீம் தான். ஓகே, அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளா மகாபாரதம் நம்ம பார்த்தோம். ஆனா துரியோதரன் அப்படின்ற ஒரு கேரக்டரை Kalki சினிமால காட்டவே கிடையாது, கரெக்டா? ஆனா அர்ஜுனரா நம்ம விஜய் தேவரகொண்டாவை காட்டியிருப்பாங்க, கர்ணனா நம்ம Prabhas ஐ காட்டியிருப்பாங்க. ஆனா யாரா இருக்கும் இந்த துரியோதரன் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது துல்கர் சல்மானா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இது ஒரு கெஸ் தான். ஏன்னா எதுவுமே இல்லாம நின்ன கர்ணனுக்கு ஒரு கை கொடுத்தது வந்து துரியோதரன். அதே மாதிரி யாருமே இல்லாம அனாதையா தூக்கி போட்ட குழந்தைய எடுத்து வளர்த்தது வந்து நம்ம துல்கர் சல்மான். சோ அதனால இவர் வந்து துரியோதரன் கேரக்டரை பிளே பண்ண ரொம்பவே நிறைய வாய்ப்பு இருக்கு. ரைட், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யார் இந்த சுப்ரீம் YASKIN, Kamal Haasan ரோல் பண்ண அந்த சுப்ரீம் YASKIN அப்படின்ற கேரக்டர் யாரு அப்படின்றது தான் படம் பார்த்த எல்லாத்துக்குமே வர ஒரு கேள்வியா இருக்கும். Who is Supreme Yaskin? Supreme யாஸ்கினை பத்தி மகாபாரதத்துல எந்த ஒரு குறிப்புமே கிடையாது. அந்த கேரக்டரை பத்தி எங்கேயுமே எழுதியிருக்க மாட்டாங்க. பயங்கர ஒரு நெகட்டிவ் ஷேட் கொண்ட கேரக்டர். அப்படி பார்க்கும்போது இந்த சுப்ரீம் YASKIN அப்படின்றவர் இந்த படத்தோட டைரக்டரான nag Ashwin ஓட ஒரு கிரியேஷன் தான் இந்த சுப்ரீம் YASKIN அப்படின்ற ஒரு கேரக்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு புதிய ஒரு உலகத்தை உருவாக்கும் போது ஒரு புதிய ஒரு வில்லனையும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கின ஒரு கேரக்டர் தான் இந்த சுப்ரீம் YASKIN. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சைடு அர்ஜுனன், இன்னொரு சைடு கர்ணன் அப்படின்னு சொல்ற ஒரு Prabhas கேரக்டர், அப்புறம் இன்னொரு சைடு அஸ்வத்தாமா. இவங்க மூணு பேரும் ஒரே டீமா இருக்கும் போது ஆப்போசிட் டீம்ல ஒரே ஒரு ஆள் சுப்ரீம் YASKIN அப்படின்னு சொல்ற ஒரே ஒரே ஆள் நின்னுட்டு இருக்காரு வில்லனா. அப்படி பார்த்தா இவருக்கு என்ன பவர் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் தேடி பார்க்கும்போது செம்ம மேட்ரு ஒன்று சிக்கிச்சு. கிருஷ்ணரோட பத்தாவது அவதாரமான Kalki அப்படின்ற கேரக்டர் வந்து நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, எல்லா கேரக்டரை விடையுமே ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். அதாவது Prabhas ஐ காட்டிலும் அர்ஜுனரை காட்டிலும் அஸ்வத்தமாவை காட்டிலும் இவங்க மூணு பேர்த்த விட ஒரு பிக்கெஸ்ட் பிக்கெஸ்ட் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் தான் Kalki அப்படின்ற ஒரு கேரக்டர். அதாவது விஷ்ணுவோட பத்தாவது அவதாரம். இந்த விஷ்ணுவோட பத்தாவது அவதாரமான Kalki யோட அவதாரத்தோட ஒரே ஒரு டிராப் சீரம் வந்து கமலோட உடம்புக்குள்ள போயிருக்கும். நம்ம அந்த மூவியோட கிளைமேக்ஸ்ல பார்த்திருப்போமே, ஒரு சைட்ல அஸ்வத்தாமா கர்ணன் அப்படின்னு சொல்ற ரொம்பவே ஸ்ட்ராங்கான கேரக்டர் இருந்தாலும் டாப்பர்ல ஆப்போசிட்ல ரொம்பவே பவர்ஃபுல்லா நிக்கிறது Kamal Haasan ஓட Kalki அப்படின்ற ஒரு கேரக்டர் தான். Kalki அப்படின்னு சொல்லி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, Kalki யோட அதே பவரும் அதே டிஎன்ஏவும் இப்ப இருக்கிறது Kamal Haasan ஓட உடம்புல. ஒரு சைடு Kalki யோட அவதாரம் வருமா இல்லையா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்க ஒரு நேரத்துல இந்த சைடு Kamal Haasan Kalki ன்ற ஒரு அவதாரத்தை ஆல்ரெடி எடுத்துட்டாரு அப்படின்றதா ஒரு நிதர்சனமான உண்மை. ரொம்பவே சர்ப்ரைசிங்கா இருக்குல்ல, அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் Kamal Haasan நின்னுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. ரைட், இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இந்த படத்தை பார்த்த எல்லாருமே அஸ்வத்தமா வந்து ரொம்பவே நல்ல ஒரு பா அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அதுதான் இல்ல, நல்ல வேஷமா போடுற நீ இர்ரி உன்னை மாட்டி விடுறேன். அதாவது அந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம பார்த்திருப்போம், அஸ்வத்தமா வந்து ஒரு கர்ப்பிணி மேல பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துவார்ல, அதை விட்டு அந்த குழந்தையவே கொன்றுப்பாரு. ஒரு குழந்தையை கொல்ல நினைக்கிற ஒருத்தன் வந்து எப்படி நல்லவனா இருப்பான்? யார் அந்த கர்ப்பிணி பெண் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உத்தரா அப்படின்னு சொல்றாங்க. விஜய் தேவரகொண்டா நடிச்ச அர்ஜுனன் அப்படின்ற கேரக்டரோட பையன் தான் அபிமன்யம். அந்த அபிமன்யத்தோட மனைவி தான் உத்ரா. அவங்க வயிற்றுல வளர்ற ஒரு வாரிசு தான் இந்த அஸ்வத்தாமா கொன்றிருப்பாரு. அதனாலதான் கிருஷ்ணர் வந்து இனி Kalki பிறக்க போறான், அவனை வந்து நீ காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்திருப்பாரு. அந்த Kalki கேரக்டரை காப்பாத்தினாதான் இவருக்கு வந்து விமோச்சனம் கிடைக்கும், அதாவது சாவு கிடைக்கும். அதனாலதான் இவர் வந்து உயிரை கொடுத்து அந்த குழந்தையை காப்பாத்திட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Kalki பிறந்து அவருக்கு வந்து சாப விமோச்சனம் கிடைச்சிருச்சு அப்படின்னா திரும்பியும் அவர் கெட்டவரா மாற வாய்ப்பு இருக்கு. இப்ப வேணா அவர் நல்லவரா இருக்கலாம், ஆனா ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் ஒரு கெட்டவர் தான். Right, Kalki two eight ninety eight A D அந்த படத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இப்ப நடந்தது எல்லாமே ஒரு சாம்பிள் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இன்னுமேல தான் மெயின் சம்பவமே இருக்கு அப்படின்ற மாதிரி இன்னுமேல தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். நிறைய கேரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் Kalki சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே ரொம்பவே ஷார்ட்டா சொல்லிடுறேன். அஸ்வத்தாமா யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியோட பையன். துரோணாச்சாரியர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் கௌரவர்கள் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே போர்க்கலை சொல்லி கொடுத்த ஒரு டீச்சர். அதே மாதிரி கர்ணன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்ணன் வந்து பாண்டவ வம்சத்துல தான் பிறக்கிறாரு. ஆனா அவங்க அம்மா செஞ்ச தப்புனால அனாதையாவே வளர்ந்து எல்லாத்தையும் கத்துக்கிறாரு. எப்படி பார்த்தாலுமே கர்ணனும் அர்ஜுனரும் அண்ணன் தம்பிங்க தான். Kalki யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்னி வரப்போற விஷ்ணுவோட பத்தாவது அவதாரம் தான். நம்ம இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா கலியுகம். விஷ்ணு வந்து இந்த பூமியை விட்டு போனதுக்கு அப்புறமே கலியுகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இனி நடக்க போற கதை தான் இது எல்லாமே. படத்துல பாத்தீங்கன்னா விஷ்ணு வந்து இன்னுமே பிறந்த மாதிரி காட்டல. அப்படி பாத்தீங்கன்னா அதுக்குள்ள நிறைய கேரக்டர்ஸ் பில்ட் ஆயிரும். சோ நிறைய படமும் இனி அதுல வர வாய்ப்பு இருக்கு. ரைட், அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பத்தின டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனல்லே லாங் வீடியோ அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ரொம்பவே ரிசர்ச் ஒர்க் பண்ணி தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.